ஆவணி மாதம் இந்த மூன்று ராசிகள் மட்டும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஆவணி மாதம் வந்தாலே நிறைய பேர் சொல்லும் ஒரு விஷயம், பெருமூச்சுடன் ஆடி மாதம் போய்விட்டது, ஆவணி பிறந்தால் திருப்பங்கள் நிறைய இருக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. அப்படிப்பட்ட இந்த ஆவணி மாதத்தில் இந்த மூன்று ராசிகள் மட்டும் மிக மிக கவனத்தோடு இருக்க வேண்டும். இதில் உங்கள் ராசியும் இருந்தால் மறக்காமல் அதை எங்கள் Pothunalam கமெண்டில் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு மேஷம், மீனம் மற்றும் கன்னி, இதில் சில ராசிகளுக்கு அஷ்டம சனி, ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கும். இவர்கள்தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நீங்கள் பணம், கடன் என்று எதில் கவனமில்லாமல் இருந்தால் கூட உங்களின் உடல் நிலையில் மிக கவனத்தோடு இருங்கள். உங்கள் உடல்நிலையை நீங்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும். இதில் சொன்ன ராசிகளில் நிறைய பேரின் தாயாருக்கு கால் மற்றும் முதுகு சம்பந்தப்பட்ட வழிகள் கடந்த சில மாதங்களாக இருக்கும். தாய் உடல் நலத்தில் சிறிதும் கூட அலட்சியம் வேண்டாம். வெளி உணவை தவிர்த்துக் கொள்வது நல்லது. இது செரிமான பிரச்சனைகளை கொண்டு வரலாம். முடிந்தவரை உடல்நிலை மட்டும் உங்கள் தாயின் உடல்நிலையை பார்த்துக் கொள்ளுங்கள். இப்படிதான் உங்களுக்கும் நடந்து கொண்டிருக்கிறது என்றால் மறக்காமல் எங்கள் Pothunalam கமெண்டில் சொல்லுங்கள். இது போல நிறைய தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களின் Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொண்டு அப்படியே உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள்.